Angiogram இந்த வேர்டை பெரும்பாலும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன டெஸ்டா இல்லை ஆப்ரேஷனா, இது எப்படி பண்ணுறது, எதுக்காக இந்த டெஸ்ட் பண்ணுறோன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Coronary angiogram அப்படிங்கிறது ஹார்ட்ல இருக்கிற முக்கியமான மூணு ரத்த குழாயில பிளாக் இருக்கா, அடைப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கான ஒரு டயக்னோஸ்டிக் டெஸ்ட் தான், ஒரு பரிசோதனை முறை. இது ஆப்ரேஷன் கிடையாது, ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆஞ்சியோகிராம்ன்றது நம்ம கை வழியா பண்ணலாம், இல்லை தொடை வழியாகவும் பண்ணலாம். பட் இருதய மருத்துவர்கள் இப்போ பெரும்பாலும் கை வழியாவே பண்றோம். கையில இங்க ரேடியல் ஆர்டரின்னு மணிக்கட்டு கிட்ட ஒரு ரத்த குழாய் இருக்கும். அந்த இடத்துல சின்னதா ஒரு மறுக்கிற ஊசி போட்டு அது வழியா ஒரு சில மில்லிமீட்டர்களே உள்ள ஒரு டியூப் ஒன்று செலுத்துவோம். இந்த வயர் மேல ஒரு டயக்னோஸ்டிக் கத்தீட்டர்னு சொல்லிட்டு சில மில்லிமீட்டர்களுடைய ஒரு சின்ன டியூப் ஒன்று அனுப்பி ஹார்ட்டோட ரத்த குழாய் கிட்ட வச்சுட்டு மூணு இன்ஜெக்ஷன் கொடுப்போம். இந்த இன்ஜெக்ஷன் பேரு கான்ட்ராஸ்ட்னு சொல்லப்படுகிற ஒரு டை இன்ஜெக்ஷன். ஸோ இது வழியா இன்ஜெக்ஷன் கொடுக்கும் போது ஒரு கிளியரான இமேஜ் நமக்கு கிடைக்கும். இது நம்ம ஃப்ளூரோஸ்கோபி மூலயமா பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கும்போது எந்தெந்த ரத்த குழாயில எவ்வளோ பர்சன்டேஜ் கிரிட்டிக்கலான அடைப்பு இருக்குன்றது நமக்கு துல்லியமாக தெரியும். So angiogram is a safe procedure, it's a painless procedure and it's a walk in water procedure. இப்போ பேஷண்ட் மார்னிங் வந்தாங்கன்னா அந்த டெஸ்ட் முடிச்ச பிறகு டூ ஹவர்ஸ் அப்சர்வேஷனில் இருப்பாங்க. அந்த சேம் டே ஈவினிங் அவங்கள நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.